நிர்வாகிகள் வட்டார நிர்வாகிகள் நகர நிர்வாகிகள் கிராம தலைவர்களை அழைத்து கலந்துரையாட இருக்கிறோம் இந்த கூட்டம் இங்கே இன்னும் நடக்க இருக்கிறது கருத்துக்கள் கேட்பதற்கு படிவங்களை கொடுத்து அவர்களுடைய அனுபவங்களையும் ஆலோசனைகளையும் பெற்றிருக்கிறோம் காங்கிரஸ் கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் பலப்படுத்துவதற்கும் இந்த கூட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் ஏற்பாடு செய்திருக்கிறோம் தேர்தல் முடிந்துவிட்டது தேர்தல் முடிந்த பிறகு காங்கிரஸ் உடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் இந்த நிகழ்வு தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி எங்களுடைய தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டம் முப்பத்தி மூன்றாவது கூட்டம் சென்னையில் திருப்பெரும்புதூரில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நடத்த இருக்கிறோம் எல்லா தலைநகரங்களிலும் மாவட்ட தலைநகரங்களிலும் வட்டாரத்திலும் நகரங்களிலும் கிராமங்களிலும் அமைதி பேரணி நடத்தி தலைவர் ராகுல் காந்தி புகைப்பட பதாகையோடு தீவிரவாத எதிர்ப்பு உறுதிமொழியை ஏற்க வேண்டும் நலத்திட்டங்களை வழங்க வேண்டும் அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறோம் தமிழ்நாடு முழுவதும் அன்றைய தினம் நாம் எல்லாம் இழந்திருக்கின்ற தலைவர் ராஜீவ்காந்தியுடைய புகழாரத்தை அவருடைய வரலாற்றை அவருடைய இந்தியாவிற்கு கொடுத்த குறையான பல திட்டங்களை வீடுதோறும் நகரந்தோறும் இது தோறும் சென்றடைய வேண்டும் என்று எங்களுடைய மாவட்ட வட்டார நகர கிராம தலைவர் பெருமக்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம் தேசிய நெடுஞ்சாலை மோடியுடைய ஆட்சியில எல்லா துறைகளையும் தோல்வி எந்த துறை எடுத்தாலும் தோல்வி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை மக்களை ஏமாற்றுவதற்காக இப்பொழுது நீலிக் கண்ணீரை வடித்துக் கொண்டிருக்கிறார் தீவிரவாத பேச்சு அமித்ஷா பேசுகிறார் யாராவது பசுவை தொட்டால் தலைகீழாக தொங்க விடுவோம் என்று சொல்லுகிறார் சட்டத்தை மீறிய பேச்சு இல்லையா யாரை ஒருவர் தவறு செய்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்துவேன் என்று சொல்லுகின்ற ஆட்சி அவங்களுடைய ஆட்சி இல்லை நாங்களே தண்டனை கொடுப்போம் என்று சொல்லுகின்ற ஆட்சியா பிஜேபி அமித்ஷா பகிரங்கமாக சொல்லுகிறார் இவர்கள் ஆட்சி செய்தார்களா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதித்தார்களா கொலை செய்தால் கூட அவர்களை நீதிமன்றத்தில் நிறுத்துகிறோம் சட்ட ரீதியாக தண்டனை வாங்கி தருகிறோம் ஆனால் இவர் மாடுகளை தொட்டால் தலைக்கீழாக தொங்க விடுவேன் என்று ஏற்கத்தக்கதா தேர்தல் ஆணையம் இன்னும் ஏன் வேடிக்கை பார்க்கிறது ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை ஏன் அவரை தேர்தல் பரப்புரையில் இருந்து நிறுத்த முடியவில்லை தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக நடக்கிறதா என்று கேள்வி எடுகிறது நெடுஞ்சாலைத்துறை தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய தோல்வியை தழுவியிருக்கிறது தேசிய நெடுஞ்சாலை தேசிய நெடுஞ்சாலைகள் நடக்கின்ற விபத்துகள் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டிருக்கிறது தேசிய நெடுஞ்சாலைகளை பராமரிப்பதில்லை குறிப்பாக அச்சரப்பாக்கத்தில் இருந்து தாம்பரம் முறை செங்கல்பட்டு மாவட்டத்தில் நூத்தி ஐம்பது விபத்தில் பலியாகி இருக்கிறார்கள் நூத்தி ஐம்பது பேர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டவர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் இந்த ஒரு வாரத்தில் இருபத்தைந்து பேர் ஆட்சி நெடுஞ்சாலை துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது விபத்துகளை தடுப்பதற்கு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை மக்கள் கொத்து கொத்தாக கொண்டிருக்கிறார்களே ஏன் மோடி ஆட்சி தன் திறந்து பார்க்க மறுக்கிறது என்ற கேள்வியை திருப்பூர் மாவட்டத்தில் பத்திரிகையாளர்கள் மூலமாக வைக்கிறோம் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் இனிவரும் காலங்களில் இந்த விபத்தை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில எடுக்க வேண்டும் எங்களுடைய கட்சி வலிமையாக வேண்டும் எங்களுடைய கட்சி வலிமையானால் இந்த வலிமையாக வேண்டும் எங்களுடைய கட்சி வலிமை பெற்றால் ஜனநாயகம் பாதுகாக்கப்படுகிறது ஆகவே காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும் வலிமைப்படுத்த முன் வருபவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படும் இளைஞர்கள் சாரசாரியாக வர தயாராக இருக்கிறார்கள் எல்லோரும் ராகுல் காந்தி இந்த தேசத்தின் தலைவராக குறிப்பாக தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களை எல்லாம் கட்சிகள் கொண்டு வர வேண்டும் என்றுதான் எங்களுடைய செயல் திட்டம் இந்த தேசத்தை பிளவுபடுத்துவதற்களுக்கு எதிராக கூட சட்டத்தின் முன் நிக்க வைக்க முடியும் நம்முடைய இந்திய தேசத்துடைய சட்டம் வலிமையானது இந்த தேசத்தை பிளவுபடுத்தி கொண்டிருக்கின்ற நரேந்திர மோடி இந்த தேச மக்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்திருக்கும் அமித்ஷா இவர்களுக்கு எதிராக நாங்கள் புல்டோசரை பயன்படுத்துவதில்லை பயன்படுத்தவும் மாட்டோம் ஆனா இந்த தேசத்தின் பிறந்தவர்களுக்கு எதிராக புல்டோசரை பயன்படுத்தலாமா இது தீவிரவாத குணம் இல்லையா பாசிச குணம் இல்லையா இதை தைரியமாக ஒரு முதலமைச்சர் சொல்லுகிறார் பிரதமர் சொல்லுகிறார் என்றால் இதுதான் பாசிசவாதிகள் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாத பாஜக தலைவர்கள் இதை மோடியும் பேசுகிறார் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யாவும் பேசுகிறார் இதுதான் அவர்களுடைய குவாலிட்டி அவர்கள் தினமும் பத்து படைகள் பதினைந்து படைகள் அமைத்து விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள் டிஜிபி அவர்களும் ஐஜி அவர்களும் நேரடியாக புலன் விசாரணையில் மேற்பார்வையிடுகிறார் தகவல் என்று சொல்லப்பட்டு எங்களை பொறுத்தவரை காவல்துறை மீது முழுமையாக நம்பிக்கை இருக்கிறது நம்புகிறோம் அதே நேரத்தில் உண்மையான குற்ற குற்றவாளிகளை கண்டுபிடித்து யாரும் தப்பிக்காமல் சட்டத்தை முன் நிறுத்த வேண்டும் இதுதான் எங்களுடைய வேண்டுகோள் கோரிக்கையாக வைக்கிறோம் சார் சவுக்கு சங்கரை கைது செய்து சட்டத்திரிய நடவடிக்கை ஏற்கனவே நீதிமன்ற ஊழியர்களை பற்றி குறிப்பாக பெண் ஊழியர்களை தாறுமாறாக தவறாக பேசியிருக்கிறார் அது தவறு அதுக்கு ஏற்கனவே நீதிமன்றம் நீதி அரசர் கல்யாண சுதந்திரம் என்று நினைக்கிறேன் அது தண்டனை கொடுத்திருக்கிறார் இப்பொழுது காவல்துறை பெண்களை பற்றி இழிவாக பேசியிருக்கிறார் இதையெல்லாம் காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் வன்மையாக நாங்கள் பண்டிக்கிறோம் யார் ஒருவருக்கும் எல்லாருக்கும் கொடுத்தது காங்கிரஸ் பேர் இயக்கம் எழுத்துரிமை பேச்சுரிமை கருத்துரிமை கொடுத்தது நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆனால் அந்த உரிமையை சரியாக பயன்படுத்த வேண்டும் கை வீசி நடக்கலாம் கை வீசி நடப்பது ஒரு பூக்கை தொடக்கூடாது ஆனால் இவர் பேசிய இந்த அநாகரிக பேச்சுகள் எல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அதே நேரத்தில் அதே நேரத்தில் மனித உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் கை உடைந்தது என்று சொல்லுகிறார்கள் எனக்கு சரியாக தெரியவில்லை ஆதாரமும் எங்களிடம் இல்லை ஆனால் அவர் பேசியதற்கு ஆதாரம் இருக்கு மனித உரிமை மீறக்கூடாது அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அவர் ஒரு சாராருக்கு தானே பேசுறாரு காங்கிரஸ் எதிர்ப்பாரு ஆட்சியர் எதிர்க்கணும் தப்பு கிடையாது இந்த ஜனநாயகத்துல யாரு ஒன்னாலும் எதிர்குரல் கொடுக்கலாம் நாங்கள ஜனநாயகவாதி எதிர்த்து செய்யுங்க ஆனா பெண்களை கொச்சைப்படுத்தி பேசுவது அது அனாகரிங்க இல்லையா யார் ஏற்றுக்கொள்வாரு நம்ம வீட்டுலயும் அம்மா இருக்காங்க அங்கச்சி இருக்கு அக்கா இருக்கு மகளிர் தினம் கொண்டாடுறோம் மகளிர் தினத்துல என்னென்ன உறுதிமொழி இருக்கிறோம் நாம என்னுடைய தாய்மார்களை நாங்கள் பாதுகாப்போம் பெண் குலத்தை பாதுகாப்போன்ற அந்த பெண் குலத்தை கொச்சைப்படுத்தி பேசலாமா தவறு இல்லையா அது அதுவும் என்ன பேச்சு இதெல்லாம் பேசுவோம் என்ற முழக்கம் முடிந்து விட்டது ஒரு தொகுதியை பத்தி பாஜக தலைவர்கள் குறிப்பா மோடி பேசுறது இல்ல மூன்றாம் கட்ட பிறகு நான் ஒரு தொகுதியை வெற்றி பெறுவோம் இப்ப எங்கயும் பேசுறது இல்ல ஏன் பேசுறது இல்ல அவருக்கு முடிவு தெரிஞ்சு போச்சு மூன்று டிஜிட்டை தொட முடியாது இரண்டு டிஜிட்டல் தான் நிக்க போறாங்க பிலோ ஹண்ட்ரட் மக்கள் எல்லாம் முடிவு செய்து விட்டார்கள் மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் தலைவர் ராகுல் காந்தியை தேசத்தை ஒப்படைக்க வேண்டும்